விஜயோடைய மேனேஜரை கூப்பிட்டு சார் இந்த மாதிரி வந்து என்னோட பேரன் வந்து விஜயோடைய தீவிர அரசியல் சார்ட்டை சொல்லி ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார் உடனே மேனேஜர் போய் விஜய்கிட்ட சொல்லியிருப்பார் போல் விஜய் வந்து எப்படி சொல்கிறது ஃபோட்டோ எடுக்க தவிர்த்துறாரு குரலரை வந்து விஜயுடைய மேனேஜர் ஃபோன் பண்ணியிருக்கார் ஃபோன் பண்ணி தா சார் இந்த மாதிரி வந்து அன்றைக்கு மடை மயங்கி விழுந்தப்ப விஜய் சாரும் வந்து என்னை தூக்கி விட்டுருக்காரு அதனால் அவரை நேர பார்த்து ஒரு நன்றி தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னுக்கார் சார் உங்களை வர சொல்லிட்டாரு ஆனால் நீங்கள் வந்து அன்னைக்கு மாதிரி கூட்டத்தோட வந்துராதிங்க அப்படின்னு சொல்லி

எப்போ நான் ஒரு சொல்லிட்டேன் அது ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கூட்டு சொன்னதுக்கு உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு விஜய் அவர்கள் கேட்டிருக்காரு இவரை விட மூத்த நடிகர் அதாவது ராதா ரவிக்காது வந்து ஃபோனில் பர்மிஷன் கேட்டார் கூட்டத்தோடு வந்துருங்க வந்துடா வந்துடாதீங்கன்னு சொன்னார் அதோட முடிஞ்சு போச்சு நெப்போலியன் எப்படின்னா நேரடியாகவே விஜய் வந்து இன்சல்ட் பண்ணியிருக்காரு விஜய் நின்றுக்கார் யார் அப்படின்னு கேட்டுக்கார் டக்குன்னு நீ உள்ள விட மாட்டேங்கிறான் தம்பி நான் ஒரு வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன் விட மாட்டேங்கிறான் நில்லு நீ யாராக இருந்தால் என்ன கண்ணு அப்படின்னு கேட்குறான் தம்பி என்ன இப்படிலாம் ஆட்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு நெப்போலியன் அதுக்கு விஜய் சொன்ன பதில் என்ன தெரியுமா சார் உங்களுக்கு அறிவு இருக்கா அப்போ நெப்போலியன் சார் சொல்லி இல்லை என்ன தம்பி நம்ம ஒரு உரிமையில் தான் என்ன உரிமை என்ன உரிமை யாருக்கு என்ன உரிமை அப்படின்னு தம்பி தம்பி நீங்கள் ஒரு தம்பி மாதிரி தானே அப்படி சார் யாருக்கு சார் யார் சார் தம்பி யாருக்கு சார் யார் சார் தம்பி அப்படின்னு கேட்டிருக்காரு அவர் சொன்ன ஒரு விஷயம் நான் இந்த இடத்துல நான் ஞாபகப்படுத்துகிறேன் அது என்ன அப்படின்னா எங்களை நடிகர்களாக மட்டும் பாருங்கள் நாங்கள் நடிப்பது சிரிப்பது அழுவது நல்ல நல்லது செய்வது எல்லாமே வந்து நாட்டுக்காக இல்லை காசுக்காக அப்படிங்கிறது வந்து அப்பவும் இப்போவும் எப்பவும் சென்னை அத்தி ரெடி கலெக்ஷன்ஸ் செரமெடி செலப்ரேஷன்ஸ் காஞ்சிபுரம் ராஜா பாயாசம் ஒன்று ஒன்று வாங்கினால் இலவசம் உங்கள் தீபாவளி உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் ஆஸ்தார் மூவி தயாரிப்பாளர் மற்றும் சினிமா விமர்சகர் திரு பாலாஜி பிரபு அவர்கள் வணக்கம் வணக்கம் சார் இந்த கரூர் அப்புறம் விஜய் அவர்கள் வந்து உற்று நோக்குறது வந்து இருக்கோ அப்படின்னு சொல்லப்படுது சார் என்னென்னா வந்து இப்போ வந்து ராதாரவி அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பதிவு வந்து ரொம்ப வைரலாகி போயிட்டு இருக்கு என்னன்னா ராதாரவி அவர்களை வந்து விஜய் அவர்கள் செய்ய மதிக்கவே இல்லை ஒரு மூத்த நடிகர் அவர் ஆனா அவருக்கான மதிப்பை இவர் கொடுக்கவே இல்லை கேட்ட ஆட்டிடியூட் அப்படின்னு சொல்லப்படுது சார் இப்போ இந்த ஒரு விஷயம் தான் சோஷியல் சோசியல் மீடியால பேசப்பட்டு இருக்கீங்களே அதுவும் நீங்களும் வந்து விஜய் அவர்கள் கூட சரி எஸ் ஏ சந்திரசேகர் அவங்க ரெண்டு பேரும் கூட சேர்ந்து நீங்கள் ஒர்க்கும் பண்ணியிருக்கீங்க நீங்கள் சொல்லுங்கள் சார் விஜய் என்பவர் யார் எப்படிப்பட்டவர் சார் அதாவது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி விஜயினுடைய பல ஆட்டிடியூடான சம்பவங்கள் பற்றி இப்போ சமீபத்தில் வந்து பெரியதளவில் பேசிகிட்டு இருக்காங்க அது காரணம் இந்த கரூர் சம்பவம் இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா விஜய் இப்படிப்பட்டவரா அப்படிங்கிற ஒரு பல பதிவுகள் அதாவது வந்து ராதாரவி வந்து இப்போ கொடுத்த பேட்டி இல்லை பல சில வருடங்களுக்கு முன்னாடி கொடுத்த ஒரு பேட்டி வருத்தப்பட்டு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு அந்த பேட்டியில் அது என்ன அப்படின்னா சர்க்கார் படத்தில் வந்து விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சிருக்காங்க இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ராதாரவி விஜய் நடித்த ரசிகன் படத்திலே வந்து நடிச்சிருக்கிறாரு ஸோ விஜயினுடைய ஆரம்ப காலகட்ட படம் அது அதாவது விஜயினுடைய மூணாவது படம் ரசிகன் அந்த படத்திலே ராதாரவி நடிச்சிருக்காரு ஸோ அந்த பார்த்தீங்கன்னா ராதா ரவிக்கும் விஜய்க்கும் ஒரு நல்ல ஒரு தொடர்பு இருந்துச்சு நட்பு இருந்துச்சு இதெல்லாம் இல்லாமல் எஸ்ஏ சந்திரசேகர் இருக்கார் இல்லையா அவர் ஒரு டைரக்டர் ப்ரொடியூசர் அவருடைய பல படங்களில் அவருடைய இயக்கத்தில் வந்து ராதா ரவி நடிச்சிருக்காரு ஸோ ரவிக்கும் எஸ்ஏ சந்திர சேகருக்குமே ஒரு நல்ல ரேப்பும் இருந்துச்சு ஆரம்பத்தில் விஜய் வந்து ரசிகன்லாம் நடிக்கும்போது அவருக்கு ஒரு பெரிய அடையாளம் கிடையாது ஒரு பெரிய நடிகர்னு யாருமே அவர் ஏற்றுக்கலை ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அவரோடு நடிக்கிறதுக்கு பெரிய நடிகர்கள்லாம் ஒத்துக்கிட்டாங்க மனோரமா நடிச்சிருந்தாங்க அந்த படத்தில் ஸ்ரீவித்யா நடிச்சிருந்தாங்க ராதாரவி நடிச்சிருந்தாங்க காரணம் என்ன இதெல்லாம் வந்து அவருடைய தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகர் காண்டி அவங்கலாம் வந்து அந்த படத்தில் குறைஞ்ச சம்பளத்தில் வந்து நடித்து கொடுத்தாங்க அதாவது இப்போ அவங்க வாங்குகிற சம்பளத்தை விட குறைச்சி சம்பளம் வாங்கிட்டு நடிச்சு கொடுத்தாங்க ஸோ அப்படி இருக்கிற ஒரு ஒரு நட்பு அது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் சர்க்கார் படத்தில் மீண்டும் விஜயும் ராதாரவியும் சேர்ந்து நடிக்கிற ஒரு ஒரு சூழல் அது அந்த படத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தாங்க ஸோ இங்கே ரொம்ப முக்கியமாக அந்த பேட்டியில் ராதாரவி வருத்தப்பட்டு சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா பேரன் வந்து தீவிர விஜய் ரசிகன் அதாவது வந்து விஜய் ஒரு தடவை பார்க்கணும் எப்படியாவது விஜயோட ஒரு தடவை போட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுற அளவுக்கு வந்து தீவிர ரசிகன் டெய்லி படப்பிடிப்பு முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது பேசுவாங்கல்ல போய் படுத்தோன நெஞ்சில் ஏறிப்படுத்திட்டு தாத்தா நீங்கள் வந்து விஜய் படத்தில் தானே நடிச்சிங்க அங்கிள் படத்தில் தானே நடிச்சு சொன்னீங்க விஜய் அங்கிளோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் நான் விஜயங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு டெய்லி ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சுட்டு போனோன்னு டெய்லி வந்து தொந்தரவு பண்ணுவார் போல் அவங்க பேரன் வந்து தொந்தரவு பண்ணுவர் போல் ஒரு நாள் ராதாரவி வந்து அப்படி இருக்காரு சரிடா இன்றைக்கி ஸ்கூலுக்கு போவேண்டாம் வாடா ஷூட்டிங்கு வாடா விஜயங்களை பார்க்கலாம் உன்ன உனக்கு ஒரு ஃபோட்டோ தானே எடுக்கணும் நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதாரவி வந்து பேரனை கூட்டிகிட்டு தளத்துக்கு வராரு ஸோ கூட ராதாரவியோட பேரனும் இருக்கார் படப்பிடிப்பு நடக்குது ஸோ ஒரு இடைவேளை நேரத்தில் பார்த்தீங்கன்னா விஜயோடைய மேனேஜரை கூப்பிட்டு சார் இந்த மாதிரி வந்து என்னோடய பேரன் வந்து விஜயோடைய தீவிர ரசிகன் விஜய் வந்து பார்க்கணும் விஜயோட ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணுங்கிறதுக்காண்டி வந்திருக்கான் ஸ்கூலுக்கே போல் லீவ் போட்டு வந்திருக்கான் சார்ட்ட சொல்லி ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஏற்பாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறார் உடனே மேனேஜர் போய் விஜய்கிட்ட சொல்லியிருப்பார் போல் விஜய் வந்து என்ன சொல்கிறாருன்னா நான் வந்து அந்த படத்துடைய மேக்கப்பில் இருக்கேன் அதனால் ஃபோட்டோ எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி விஜய் வந்து எப்படி சொல்கிறது ஃபோட்டோ எடுக்க தவிர்த்துறார் இந்த இடத்துல ராதாரவி அந்த பேட்டியிலே சொல்கிறாரு என்ன பெரிய மேக்கப்பு அப்படிங்கிறார் உண்மைய்தான் இப்போ ஒரு படத்தினுடைய மேக்கப் அப்படின்னா ஒரு வித்தியாசமான கெட்டப்பு இப்போ ஒரு உதாரணத்துக்கு எந்திரன் படத்தில் வந்து ரஜினி போடுற மாதிரியான ஒரு கெட்டப்பு இல்லை என்ன பார்த்தீங்கன்னா நம்ம அப்பு அபூர்வ சகோதரர்கள் வந்து கமல் வந்து குள்ள கெட்டப் ஒன்று போட்டிருப்பார் அந்த மாதிரி கெட்டப்பு இல்லை அவ்வை சண்முகையில் வந்து க வந்து கமல் வந்து ஒரு லேடி கெட்டப் போட்டுப்பார் அந்த மாதிரி கெட்டப்பு ஏதோ ரேரான ஒரு கெட்டப்னா அந்த அந்த எப்படி சொல்கிறது அந்த கேரக்டர் அந்த கெட்டப் அது லீக் ஆகிடக்கூடாதுன்னு எல்லாருமே யோசிப்பாங்க அது நியாயமும் கூட இப்போ சர்க்கார் படத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு சிவிலியன் சிவிலியன்னா மக்களோட மக்களாக இருக்கிற ஒரு நாயகனாக விஜய் நடிச்சிருப்பார் ஸோ அதில் ஒன்றும் பெரிய கெட்டப் சேஞ்சோ ஒரு பெரிய மேக்கப் சேஞ்சோ எதுவுமே கிடையாது ஓகேவா ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுனால தப்பு இல்லை ஒரு சின்ன பையன் ஒரு பெரிய பிரபல நடிகர் ராதா ரவி வந்து இன்னைக்கு அவர் மட்டும் நடிகர் கிடையாது அவருடைய தந்தையார் எம் ஆர் ராதா இருக்காரு அவருமே வந்து மிகப்பெரிய ஒரு நடிகர் அதாவது வந்து பல எப்படி சொல்றது கருத்துக்களை வந்து ஆணித்தரமாக சொல்லிட்டு போன ஒரு நடிகர் அவர் சொன்ன ஒரு விஷயம் நாம இந்த இடத்துல நான் ஞாபகப்படுத்துகிறேன் அது என்ன அப்படின்னா எங்களை நடிகர்களாக மட்டும் பாருங்கள் நாங்கள் நடிப்பது சிரிப்பது அழுவது நல்ல நல்லது செய்வது எல்லாமே வந்து நாட்டுக்காக இல்லை காசுக்காக அப்படிங்கிறது வந்து பல வருடங்களுக்கு முன்னாடியே எம் ஆர் ராதா வந்து சொல்லிட்டு போயிருக்கார் ஸோ அவருடைய மகன் ராதா ராதாரவின் போது அவருக்குமே வந்து தி சினிமாவலத்தில் ஒரு தனி அடையாளம் இருக்கு அது இல்லாமல் ராதாரவி பல வருடங்களாக தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நடிகர் சங்கத்தினுடைய செக்ரட்டரி செயலாளராக இருந்திருக்கிறாரு ஸோ பெரிய கட்சியில எல்லாம் இணைஞ்சு பணியாற்றிருக்கிறாரு நிறைய அனுபவங்கள் உண்டு ராதாரவிக்கு ஸோ அப்படி இருக்கும்போது ராதாரவியோட பேர ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுனால என்ன வந்துட போகுது என்ன தான் வந்துட போகுது அதை அனுமதிச்சிருக்கலாம் முடியாதுன்னு சொல்லிட்டார் போல் அதுக்கப்புறம் வேறு ஒரு தேதியில் வந்து நாங்கள் விஜய் சார் வந்து கூப்பிடுவார்னு சொல்லியிருக்காரு நான் கூப்பிடுவார் சார் அப்படின்னு சொல்லிவிட்டு வேறு ஒரு தேதியில் மறுபடியும் ராதா ரவி ஃபோன் பண்ணி கேட்டுக்கார் சார் இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து பார்த்து ஃபோட்டோ எடுக்கலாமா என்னோடய பேர் ரொம்ப தொந்தரவு பண்ணுறான் அப்படின்னு சொன்னோடனே விஜய் சார்ட்ட சொல்லியிருக்காங்க விஜய் சார் வந்து வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அது அதாவது விருப்பப்பட்டு வர சொன்னாரா இல்லை விருப்பம் இல்லாமல் வர சொன்னாரா அது நமக்கு தெரிய வர சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காரு ராதாரவி என்ன பண்ணியிருக்காருன்னா அவருடைய ராதாரவி அவருடைய மனைவி மகள் மருமகன் மகன் ம மருமகள் பேரன் பேத்திங்க குடும்பம் எல்லாருமே இருப்பாங்கள்ல ஒரு குடும்பம் அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க ஒரு குடும்பங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆலமரம் மாதிரி தானே ஒரு தலைவனை வச்சு அப்படியே அந்த குடும்பம் நிறைய பேர் இருப்பாங்க கிளைகள் இருப்பாங்க ஸோ அவங்களெலாம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் கூட்டிகிட்டு போயிருக்காரு விஜய் வீட்டுக்கு அங்கே ஒரு காஃபி சாப்பிட்டு எல்லாருமே விஜய் ஃபேன்ஸ் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினிகாந்த் விஜய் அஜித் உங்கள மாதிரி நடிகர்களோட ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கணும் அப்படின்னா ஆசைப்படுவாங்க யாராக இருந்தாலும் அது இயல்பு ஸோ அப்படி விஜயோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்னு எல்லாருமே கேட்டவாடு எல்லாருக்குமே வந்து போஸ்ட் கொடுத்து விஜய் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு ராதாரவி பேரனுமே வந்து அந்த ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்து விஜய் வந்து எடுத்திருக்காரு அதுக்கப்புறம் வந்துட்டாங்க ஓகேவா இந்த சம்பவம் முடிஞ்சிருச்சு இந்த படம் சர்க்கார் படத்தினுடைய ஆடியோ வெளியீடு அது அந்த ஆடியோ ரிலீஸும் போது லோபிபீன்னு சொல்லுவாங்க அதாவது குறைந்த ரத்த அழுத்தம் அந்த இரத்த அழுத்தத்தினால என்ன ஆகிட்டோம்னா மயக்கப்பட்டு விழுந்துட்டார் மேடையிலே ராதாரவி மயக்கப்பட்டு விழுந்துட்டார் ஸோ இப்போ ஒரு மேடை ஒரு பத்து பஞ்சு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் விழுந்துட்டார் அப்படின்னா செலிபிரிட்டி விழுந்துட்டார் அப்படின்னா அங்கே உள்ளவங்க எல்லாருமே ஓடி போய் அவரை தூக்குவாங்க இது மனித இயல்பு தானே இப்போ நான் ரோட்டில் போகிறோம் ஒருத்தர் டூ வீலரில் வந்து கீழே விழுந்துட்டார்னா ஒரு நாலு பேர் தூக்கி விட்றாங்கல்ல அந்த மாதிரி தான் ட்ரக்குன்னு போய் தூக்கி விடும்போது போது விஜய்யும் வந்து போய் ராதாரவியை வந்து தூக்கி விட்டுருக்காரு அதுக்கப்புறம் தண்ணி தொழிச்சு கொஞ்சம் காஃபி டீ எல்லாம் கொடுத்து அப்புறம் அவர் நார்மல் ஆகிட்டார் ஸோ இந்த சம்பவம் இந்த இடத்துல வந்து நீங்கள் மயங்கி விழுந்தப்போ விஜயவும் வந்து உங்களை தூக்கி விட்டார் அப்படின்னும்போது அவர் ஒரு பிரபலமான நடிகராக இருக்கார் ஸோ அவரும் நம்ம காண்டி பண்ணியிருக்கிறாரு ஒரு சின்ன உதவி தானே இது இது அந்த நேரத்தின் உதவி தான் இது மனிதர்கள் செய்யக்கூடிய சாதாரணமான உதவி தான் இருந்தாலும் ஒரு நன்றி தெரிவிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் ராலரை வந்து விஜயுடைய மேனேஜர் ஃபோன் பண்ணியிருக்காரு ஃபோன் பண்ணி தா சார் இந்த மாதிரி வந்து அன்னைக்கு மடை மயங்கி விழுந்தப்ப விஜய் சாரும் வந்து என்னை தூக்கி விட்டுருக்காரு அதனால அவரை நேர பார்த்து ஒரு நன்றி தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு இருக்காரு சரி சார் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சார்கிட்ட கேட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணியிருக்காரு சார் உங்களை வர சொல்லிட்டாரு ஆனால் நீங்கள் வந்து அன்னைக்கு மாதிரி கூட்டத்தோட வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு யாரும் குடும்பத்தோட வந்த குடும்பத்தோட வந்ததை கூட்டம்னு சொல்லியிருக்காரு அன்னைக்கு மாதிரி நீங்கள் கூட்டத்தோட வந்துடாதீங்க அப்படின்னு ஒன்று ராதாரவி கேட்டுக்காரு கூட்டத்தோட வந்துடறாதீங்கன்னா என்ன சொல்ல வர்றீங்க எதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டுருக்காரு ஆனால் ராதாரவியுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு எப்படி சொல்கிறது ஒரு ரஃப் டஃபான ஆள் தான் எம் ஆராதாவோட ரத்தம் ராதாரவிக்கு இல்லாமல் இருக்குமா கொஞ்சம் முரடுத்தனமான ஆளு தான் யாரா இருந்தாலும் எடுத்துரிஞ்சு பேசக்கூடிய அப்படி அசால்ட்டாக பேசக்கூடிய ஒரு ஆள் தான் அதில் ஒன்றும் தப்பும் கிடையாது அது இயல்பு அவரோடது என்ன சொல்கிறீங்க கூட்டம்னா யாரை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு அதுதான் சார் அன்றைக்கி நீங்கள் ஒரு பத்து பதிஞ்சு பேரோடு வந்துட்டிங்களே ஆமாம் அதெல்லாம் என்னுடைய மனைவி குழந்தைங்க பொண்ணு பேரம்பத்திங்க அப்படின்ட்டு இருக்காரு அதான் அந்த கூட்டத்தோடு வந்துடாதீங்க சார் என்ன சார் இது என்ன மீனிங் இது கூட்டத்தோடு வந்துராதிங்கன்னா என்னுடைய மனைவி என்னுடைய மகள் என்னுடைய குழந்தை என்னுடைய மருமகன் என்னுடைய பேரம்பிங்கள்லாம் உங்களுக்கு கூட்டமாக தெரியுது அவங்களாம் என்னுடைய சொந்தங்கள் என்னுடைய இரத்த சொந்தங்கள் நான் இல்லாமல் அவங்க இல்லை அவங்க இல்லாமல் நான் இல்லைங்கிற மாதிரி என்னுடைய குடும்ப உறவுகள் அவங்க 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 வந்து ஃபோட்டோ எடுத்ததை வந்து நீங்கள் இப்படி வந்து கூட்டத்தோடு வந்துடாதீங்கன்னு சொன்னால் என்ன மாதிரியான அர்த்தம் இது நான் வந்து கூட்டத்தோடையும் வரல தனியாலாகவும் வரல வச்சிருப்பா ஃபோனைன்னு கட் பண்ணிட்டேன் சார் எனக்கு ஒரு இங்கே வந்து ஒரு புரிதல் வேணும் சார் அதாவது ராதாரவி அவர்கள் அவர் பீக்கில் இருக்கும் போது இவரோட படத்துக்கு ரொம்ப குறைவான சம்பளம் வாங்கி நடித்து கொடுத்தவர் அப்போ ஒரு நன்றி இருக்கணும்ல ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு இப்போ இவரை விட இவர் வளர்ந்துட்டு நான் ஒத்துக்கிறேன் ஆனால் வயசு ஒரு பெரியவர் நடிப்பு தொழிலும் பெரியவர் அப்போ அந்த ஒரு விஷயத்த பார்த்தாச்சும் மரியாதை கொடுத்துருக்கணும் சார் அப்போது எப்படி ஒரு மனநிலை செய்யுது தேவனின் குழந்தைகள்னு சொல்லுவாங்க தெரியுமா உங்களுக்கு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் தேவனின் குழந்தை நேராக வந்து வானத்தில் இறக்கி இருக்கிறாங்க சீரியஸா அவர் வந்து அப்படியே வானத்திலேருந்து இறக்கியிருக்காங்க நான் இங்கே வந்து விஜய் மட்டும் சொல்லலை இங்கேருந்து நடிகர்கள் எல்லாருமே என்னென்னா பாப்புலாரிட்டி ஆனோன்னு பார்த்தீங்கன்னா பேர் வேண்டாமே பல நடிகர்கள் இன்றைக்கி இருக்கிற உச்சத்தில் இருக்கிற நடிகர்கள் டாப் டென் நடிகர்ஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா இப்போ இருக்கிற கவின் உட்பட எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் நடித்து அந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் தேவனின் குழந்தைகள் நேராக அப்படியே தே வானத்துலேருந்து இருந்து இறக்குவாங்க குழந்தைய வருவாங்க அப்படியே வந்து அப்படி தூக்கி வளர்ப்பாங்க அப்படியே அடுத்து அப்படியே அப்படியே வளர்ந்து வளர்ந்து வந்து அவங்க நமக்கு நம்ம நம்மளோட அவங்க மக் நம்மளோட சமமானவங்க இல்லை அவங்க அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்குங்க நீங்களும் நானும் வந்து ரோட்டில் நடந்து போகிறவங்க அவங்களுக்கு அவங்க அப்படி இல்லை தேவனின் குழந்தைகள் அதனால் வந்து ராதாரவி அந்த காலத்தில் வந்து நடித்து கொடுத்துருக்காரு அதெல்லாம் அவங்க வந்து யோசித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா தேவனின் குழந்தைகள் அதனால் அதை பற்றி அதுக்கு மேலே என்ன சொல்லணும் உங்களுக்கு அப்படி ஒரு ஆட்டிடியூடு வந்து நடிகர்களுக்கு வருது அது எங்கேருந்து தான் வருதுன்னு தெரில ஆனால் சார் இந்த மாதிரி சம்பவம் ஒருத்தர்கிட்ட மட்டுமே நடந்திருக்கான்னு கேட்டால் இல்லை சார் இதே மாதிரி நெப்போலியன் அவர்கிட்டயும் இதுவும் ஒரு கிளாஷ் நடந்துருக்கு எப்பணவர்களும் சொல்லிட்டு சொல்லியிருக்கேன் அது ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸோட கூட்டிட்டு வந்துருக்கான்னு சொன்னதுக்கு உங்களுக்கு அறிவு இல்லையா அப்படின்னு விஜய் அவர்கள் கேட்டிருக்காரு சார் இவரை விட மூத்த நடிகர் அதாவது ரவிக்காவது வந்து ஃபோனில் பர்மிஷன் கேட்டார் கூட்டத்தோடு வந்துடுங்க வந்துடா வந்துராதிங்கன்னு சொன்னாரு அதோட முடிஞ்சு போச்சு நெப்போலியன் எப்படின்னா நேரடியாகவே விஜய் வந்து இன்சல்ட் பண்ணியிருக்காரு போக்குரி படத்தில் நெப்போலியன் விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க இப்போ இங்கே ரவி மாதிரி பார்த்தீங்கன்னா நெப்போலியனும் ஒரு மூத்த நடிகர் தான் நெப்போலியனும் ஹீரோவாக நடித்த ஒரு நடிகர் தான் நெப்போலியனும் பல கேரக்டர்ஸ் பண்ண ஒரு நடிகர் தான் சாஃப்ட்வேர் கம்பெனிலாம் நடத்திட்டு இருந்த ஒரு நடிகர் தான் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அரசியல்லையும் ஈடுபாடு காட்டி அதில் வந்து துணை மத்திய அமைச்சராக இருந்தவர் ஒரு நடிகர் தான் ஸோ அப்படி ஒரு பல விதமான அடையாளங்களோடு இருக்கிற ஒரு மரியாதைக்குரிய நடிகராக தான் இன்னைக்கு நெப்போலியன் இருக்கார் நெப்போலியன் அப்படின்னா இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதைக்குரிய நடிகர்னு சொல்கிற அளவுக்கு தான் இன்னைக்கும் அமெரிக்காவில் வந்து அவர் வாழ்ந்து காட்டிட்டு இருக்கார் அப்படிப்பட்ட ஒரு நெப்போலியன் அவர் வந்து விஜயோட போக்குரி படத்தில் சேர்ந்து நடிக்கும் போது நெப்போலியனை பார்க்குறதுக்கு அமெரிக்காவிலேருந்து ஒரு ஒரு பத்து பதிஞ்சு இருபது ஃப்ரெண்ட்ஸ் வந்துருக்குறாங்க பார்த்துட்டு சார் எப்படி சார் இருக்கீங்க அப்படின்னோட படப்பிடிப்பு தளத்தில் உட்காந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க ஒன்றா சாப்பிட்ருக்காங்க எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார் இந்த படத்தினுடைய விஹி ஹீரோ விஜய் சாரோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாமா சார் அப்படின்னு கேட்டுருக்காங்க இவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா விஜய் சாரோடதானே நம்ம தம்பிதாங்க இது எதுக்கு கேட்டுக்கிட்டு ஏன்னா நெப்போலியன் அப்படின்னாலே ஆமா ஒரு உரிமை அது இல்லாம பாத்தீங்கன்னா நெப்போலியன் அப்படின்னாலே அவருடைய நண்பர்களும் வந்து ஒரு குவாலிட்டியான நண்பர்களா தான் இருப்பாங்க ஒரு ஒரு பெரிய ஒரு ஆட்களா தான் இருப்பாங்க ஸோ வாங்க வாங்க போகலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த கேரவேண்டில தான் இருக்கார் நம்ம போகலாம் வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கூப்பிட்டுட்டு நேராக கேரவன் போயிருக்காரு கேரவன் போய் அந்த டோர் இருக்கும் பார்த்தீங்களா அது வந்து திறக்கிறதுக்கான இப்படி வந்து பண்ணியிருக்கிறாரு ஒரு கேரவனுக்கு பாதுகாவலராக என்ன பண்ணுவானா ஒரு பையனை போட்டிருப்பாங்க ஒரு சின்ன பையன் செல்லவாரி பசங்க இந்த மாதிரி ஒரு இருபது இருபத்தி அந்த மாதிரி வந்து எந்த புரிதலும் இல்லாமல் யாரை பற்றியும் அவங்க யாருங்கிற தெரியாத அடையாளமே தெரியாத ஒரு ஆளுங்களை வந்து போட்டு வச்சுருப்பாங்க அவன் டோரை போய் திறங்க போனோன்னா அவன் ஓடி வந்து சார் சார் யார் சார் நீங்கள் அப்படினு கேட்டுக்கான் இப்போ யாரும் கேட்குற இந்த படத்தில் நடிக்கிற அது இல்லாமல் நெப்போலியன்பா நடி விஜய் பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்காரு அதெல்லாம் நீங்கள் வந்து கேரவன் கிளெலாம் போகக்கூடாது சார் என்ன நீங்கள் என்னை கேட்காம கேரவன் கிளே ஏறீங்க அப்படின்னு கேட்டுக்காரு எப்போ எதுக்குப்பா உன்னே கேட்கணும் விஜய் பார்க்குறதுக்கு நான் இப்போ ஒன்றே கேட்கணும் என் தம்பி அவர் நீ என்ன பேசி பேசிக்கிட்டு இருக்க தள்ளனி அப்படின்ட்டு இருக்காரு இல்லை இல்லை அதெல்லாம் தள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நெப்போலியனுக்கும் அந்த பையனுக்கும் கேரவனை பார்த்துக்கிற பையனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வாக்குவாதம் அந்த வாக்குவாதத்தில் பார்த்தீங்கன்னா இவர் சொல்லியிருக்காரு எப்பா நான் யாரும் தெரியுமா உனக்கு நீங்கள் யாராக வேணா இருங்க எனக்கு என்ன இருக்கான் இப்படி எல்லாம் பேசுற என்ன நீ பேசுற இருப்பானே அவர் வெளியில வரட்டும் விஜய் வெளியில வரட்டும் நான் என்னன்னு கேட்கிறேன் இருப்பா நான் உள்ள போறப்பன் மறுபடியும் கேரவன்டா திறக்க போயிருக்காரு அந்த நேரத்தில் பாத்தீங்கன்னா உள்ள இருந்து டார் வந்து திறந்துருக்கு திறந்து படிக்கட்டில் வந்து ரெண்டு படி இறங்கி விஜய் நின்றுக்காரு யார் எப்படின்னு கேட்டுக்காரு தக்கின்னு கோபமா ஆ தம்பி என்ன தம்பி இங்கே பாருங்க அவங்க என்ன தம்பி இந்த மாதிரி யார் என்ன ஒரு விஐபி வராங்க அவங்க யாரும் கூட தெரியாத ஆட்களை வந்து நீங்கள் வந்து பாதுகாவலராக போட்டு வச்சுருக்கீங்க என்னை விட மாட்டேங்கிறான் தம்பி நான் ஒரு வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன் விட மாட்டேங்கிறான் நில்லு நீ யாராக இருந்தால் என்ன கண்ணு அப்படின்னு கேட்குறான் தம்பி என்ன இப்படிலாம் ஆட்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறார் நெப்போலியன் அதுக்கு விஜய் சொன்ன பதில் என்ன தெரியுமா சார் உங்களுக்கு அறிவு இருக்கா அப்படின்னு கேட்கார் சார் ஒரு முன்னாள் அமைச்சரு மூத்த நடிகர் அதெல்லாம் அவருக்கு நான் தான் சொன்னேன்ல தேவனின் குழந்தைகள் ஓகேவா இப்போ எப்படி இருக்கும்போது அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டுக்காரு சார் என்ன என்ன தம்பி என்ன தம்பி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டுக்காரு சார் நிஜமாக தான் சார் கேட்குறேன் நான் வந்து ஒரு கேரவனில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன் நீங்கள் வந்து ஒரு நீங்களும் ஒரு நடிகர் தான் உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரியும் நீங்கள் எப்படி திடீர்னு வந்து கேரவனில் வர வந்தீங்க நான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்காதா நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து கேரவனை திறந்து உள்ளே வருவீங்களா நீங்கள் தம்பி நீங்கள் சொல்லுங்கன்னு தான் சொன்னேன் அந்த பையன் சொல்ல மாட்டேன்னு சொன்னால் அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே வரப்பேன் அதெல்லாம் பேசாதீங்க சார் அப்படின்ட்டு விஜய் அப்போ நெப்போலியன் சார் இல்லை என்ன தம்பி நம்ம ஒரு உரிமையில தான் என்ன உரிமை என்ன உரிமை யாருக்கு என்ன உரிமை தம்பி தம்பி நீங்கள் ஒரு தம்பி மாதிரி சார் யாருக்கு சார் யார் சார் தம்பி யாருக்கு சார் யார் சார் தம்பி அப்படின்னு கேட்டுக்காரு இல்ல தம்பி நான் நம்ம தம்பி அப்படிங்கிற ஒரு யதார்த்தத்துல வந்துட்டேன் அதெல்லாம் பண்ணாதீங்க சார் இனிமே வரதா இருந்தா என்னோட மேனேஜர் இருக்கார் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு முறைப்படிவாங்க ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது மட்டும் இல்லை தம்பி அப்படின்னு ஒரு ஷாக் ஆகி நின்றுருக்கார் யார் நெப்போலியன் ஏன்னா அவர் வந்து ஒரு பெரிய ஆளுமை நான் இப்போ மறுபடியும் அந்த நெப்போலியனுடைய பேட்டியை ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தேன் அவர் கண் கலங்குது அது பேசும்போதே அவர் சொல்கிறாரு என்ன சொல்றாருன்னா நான் இந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு அவமானமான சூழ்நிலையை நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறார் நெப்போலியன் நான் இப்படியெல்லாம் நான் சந்தித்ததே இல்லை என்னை யாருமே இப்படி கேவலப்படுத்து நான் வளர்ந்து வந்து இத்தனை காலகட்டங்களில் யாருமே என்னை இப்படி பண்ணதில்லை

சுயமரியாதையாக இருக்கிறவங்க யாருமே நடிக்க மாட்டாங்க நெப்போலியன்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட அவரெல்லாம் எப்படிப்பட்ட கேரக்டர்னா அவரோட ஒரே பையன் அவருக்கு உடம்பு அந்த தனுஷுங்கிற பையனுக்கு அந்த உடம்பு சரியில்லை உடல்நிலை சரியில்லைங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அந்த பையனை சந்தோஷமாக வச்சுக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காண்டி ஒரு அமெரிக்காவில் போய் அமெரிக்காவில் போய் சிட்டியில் இருக்கலாம் டாப் சிட்டியில் இருக்கலாம் அப்படிலாம் இல்லாமல் ஒரு கிராமத்தில் போய் அங்கே விவசாயம் பார்த்துக்கிட்டு பையனுக்காண்டே ஒரு வீடு டிசைன் பண்ணி கட்டிட்டு தன் மகனுக்காண்டே ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கார் அதாவது நெப்போலியன் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் அவரோட பேர் குமரேசன் நினைக்கிறேன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகனாக வந்து நெப்போலியன் பேர் வச்சு நெப்போலியனா அவர் நடிகனாக இருந்து ஒரு பெரிய இப்போ ஸ்டாராகி ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்தக்கூடிய ஒரு ஒரு முதலாளியாகி ஒரு மத்திய இணையமைச்சராக இருந்து எல்லா அடையாளங்களையும் தூக்கி தூக்கி போட்டுட்டு நெப்போலியன் அப்படிங்கிற அடையாளங்கள் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு குமரேசன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோடு வந்தார் அந்த அடையாளமா அந்த மகனுக்கு தகப்பனா இன்னைக்கு வந்து அவர் மகனுடைய சந்தோஷம் தான் வாழ்க்கை அப்படின்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டு பணம் காசு புகழ் எதுவுமே எனக்கு வேணாம் எனக்கு என் பையன் சந்தோஷம் அதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் இன்னைக்கு வாழ்ந்துட்டுருக்காரு அப்படிப்பட்ட ஒரு மனிதர் மறுபடியும் சேர்ந்து நடிப்பாரா எல்லாரெல்லாம் அப்படிலாம் சேர்ந்து போக மாட்டாங்க சேர்ந்து நடிக்க மாட்டாங்க எல்லாரெல்லாம் காசுக்கு வெலை போக மாட்டாங்க ஸோ அப்படி வந்து தொடர்ந்து எல்லாரையும் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்திகிட்டு தான் இருக்கார் விஜய் இதெல்லாம் வந்து தொடர்ந்து இன்னைக்கு வந்து பல க பல காணொலிகள் பல பேர் சொல்கிற விஷயங்கள் இன்னைக்கு வந்து பழைய விஷயங்கள்லாம் தோண்டி வைரல் ஆகிட்டு இருக்கு சார் இப்போது இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் பார்க்கணும் சார் இப்போ இதெல்லாம் வந்து நடிகர்கள் இதுக்கு முன்னாடி எங்களுக்கு இப்போ நடந்தது அதை வந்து ஷேர் பண்ணிட்டாங்க அதை சில பேர் வந்து இல்லப்பா விஜயா அவர்களோட வளர்ச்சியை கண்டு புறாப்பட்டவங்க இப்படி சொல்றாங்க அது பொய்யா கூட இருக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க இப்போ இந்த கரூர் சம்பவம் நம்ம யாராலும் மறுக்கவே முடியாது இந்த கரூர் சம்பவத்துக்கே விஜயா அவர்கள் மிக முக்கிய காரணம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வேணும் தான் லேட்டாக வந்தது காரணம் அவரோட படத்துக்கு சில சீன்கள் வந்து தேவைப்படுது ரியாலிஸ்டிக்காக அதனால கூட்டம் கூடணும் அந்த இடத்துல அந்த கூட்டம் பிறகு தான் அந்த சீன் எடுக்க முடியும் அதனாலேயும் லேட்டாக வந்தாரு லேட்டாக வந்த பிறகு அந்த சீனையும் எடுத்துட்டாங்க இப்போ அந்த ஜனநாயக படத்திலையும் யூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு சில கருத்துக்கள் பேசிட்டு இருக்காங்க சார் இது உண்மைங்களா இல்லை அதாவது வந்து மூத்த பத்திரிகையாளர் நக்கீரன் கோபால் அவர்கள் வந்து ஒரு ஒரு காணொலியில் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு அதாவது வந்து இந்த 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 பரப்புரைகள்லாம் நடந்தது இல்லையா அந்த மாநாடு பரப்புரைகள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேமரா அதாவது வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு கேமராக்கள் வச்சு அதை வந்து படம் பிடிச்சதாக சொல்கிறாங்க ட்ரோன் கேமராக்கள் வச்சு படம் பிடிச்சிருக்காங்க அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அலெக்ஸா ஒரு கேமரா இருக்குது ஏரி அலெக்ஸா அந்த கேமரா பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு அந்த கேமராலாம் பார்த்தீங்கன்னா உயர் தர படப்பிடிப்புக்கு பயன்படுத்தக்கூடிய கேமரா அந்த கேமராலாம் கூட வச்சு ஷூட் பண்ணியிருக்காங்க இந்த கூட்டத்தை அப்படின்னு சொல்கிறாங்க அவர் அந்த நக்கீரன் கோபால் சார் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாரு ஸோ இதில் உண்மை இருக்குமா உண்மை இருக்காதாங்கிறது நமக்கு தெரியல அது தெரிய தெரியாமல் நம்ம வந்து தவறான கருத்தை சொல்வதும் நியாயமும் கிடையாது பட் என்ன நடந்துருக்கலாம் அப்படின்னா இப்போ ஜனநாயகன்ற படத்தை வந்து அவர் எடுத்துகிட்டு இருக்கிறார் அதுதான் அவருடைய கடைசி படம் ஸோ கடைசி படம் சொல்லிட்டு கட் அது தெரில அது நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம அதாவது அந்த கடைசி படத்தில் வந்து நிச்சயமாக வந்து அவர் அரசியல் பேச தான் செய்வார் அரசியல் பேசுகிறதுனால இந்த மாதிரி மாசான க்ரௌடு இதை வச்செல்லாம் நிச்சயமாக காட்சி அமைப்புகள் அந்த படத்தில் ஜனநாயக படத்தில் இருக்கும் ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்திங்கன்னா ஆர்கானிக்காக ஒரு க்ரௌடு வந்து வந்து வராங்க லட்சக்கணக்கில் வராங்க மாநாட்டுக்கு ஆயிரக்கணக்கில் வராங்க பரப்புரைகளுக்கு ஸோ இந்த க்ரௌடெல்லாம் நம்ம ஷூட் பண்ணோம்னா அந்த படத்தில் இதை வந்து பயன்படுத்திக்கலாம் அந்த ஃபுட்டேஜை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அந்த ஹெச் வினோத் அப்படிங்கிற டேரக்டரோட தான் அவன் வந்து எல்லா இடத்துக்கும் பயணிச்சாரு இதுக்காண்டி வந்து அந்த ஃபுட்டேஜை வந்து எடுத்தாங்க அதை பயன்படுத்துறதுக்காண்டி எடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் இருக்கு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு ஒரு வேலை நடந்தாலும் நடந்திருக்கலாம் பொதுவாக என்னன்னா இந்த மாதிரி கூட்டங்கள் வரும்போது இந்த கூட்டத்தை இது ஏன்னா இது விஜய் தான் வந்து தலைவராக இருக்காரு ஸோ படத்துலையும் அங்கே அந்த மாதிரி ஒரு அரசியல் அமைப்பு காட்சி இருக்கலாம் ஸோ அங்க ஒரு கூட்டமான ஒரு இடம் தேவைப்பட்டிருக்கலாம் ஸோ இது வந்து எடுத்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு முழுக்க இது வந்து தவறு நீங்கள் சொல்கிறபடியே ஒரு வேலை எடுத்துருந்தாங்கன்னா இதுக்குமே பல சில படங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு உண்மையான சீன்களை வந்து எடுத்து பயன்படுத்துவாங்க ஓகே ஆனால் என் படத்துக்கு பயன்படணும்னு சொல்லி அங்கே நடக்கிற கூட்டத்தை வந்து கேப்சர் பண்ணணும்னு சொல்லி எடுத்திருக்காங்கன்னா அப்போ அது ஷூட்டிங் ஸ்பாட்டா இல்லை அரசியல் களமாக இது வந்து நல்ல சரியான கேள்வி தம்பி இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் களம் ஆனால் என்னென்னா இது வந்து அப்படின்னா இது வந்து ஒரு காட்சி அமைப்பு கிடையாது உங்களுக்கு இது வந்து முழுக்க முழுக்க ஒரு காட்சி அமைப்பு கிடையாது ஒரு சீன் கிடையாது அதெல்லாம் கிடையாது இதில் வந்து அங்கே அரசு அங்கே நடக்கிற எல்லா விஷயம் எல்லா விஷயங்களையும் எங்கே காட்டப்போகிறதில்ல அந்த கூட்டத்தை அதாவது ட்ரோன் கேமராவில் எடுக்கிற மாதிரி ஆமாம் இருக்கலாம் அதாவது வந்து இந்த குற்றச்சாட்டு உண்மையாக இருக்கலாம் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் என்னுடைய அதாவது வந்து பொதுவாக என்னென்னா ஒரு கூட்டம் போது பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஒரு படத்தில் ஒரு பெரிய வரும் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் அழகர் ஆற்றுல இறங்குற அந்த மதுரை ஓடிய திருவிழா இருக்கு நடக்குது பார்த்தீங்களா அங்கே வந்து உங்களுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்கே அந்த இடத்துல சேருவாங்க அந்த இடத்துல ஆற்றில் ஸோ அப்படி போது அதை வந்து ட்ரோன் கேமரா மாதிரி இதில் வந்து நிறைய பேர் வந்து ஃபுட்டேஜ் எடுத்து வச்சுப்பாங்க ஸோ இது வந்து இந்த மாதிரி ஒரு காட்சி அமைப்பு ஏதாவது படத்தில் இருக்குது அப்படின்னா இந்த ஃபுட்டேஜை வந்து வியாபாரம் பண்ணுவாங்க அதாவது வந்து எங்ககிட்ட இந்த மாதிரி ஏற்கனவே அழகிற ஆற்றுல இறங்கும்போது வந்து எடுக்கிற கூட்டம் லட்சக்கணக்கான கூட்டத்தோடு இருக்குன்னு இது லட்சக்கணக்கான கூட்டத்தை கூட்டி மதுரைக்கு போய் அழகர் ஆத்திர இருக்கிற மாதிரியான காட்சி சினிமா காண்டி எடுக்கணும்னா எத்தனை லட்சங்கள் செலவாகும் எத்தனை கோடிகள் செலவாகும் அதனால இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பயன்படுத்துறது இது பேர் ஸ்டாக் ஷாட்னு சொல்லுவாங்க ஸ்டாக் ஷாட்னா ஒரு ஸ்டாக்ல வச்சிருப்பாங்க ஒரு ஒன்றும் இல்லை மலையிலேருந்து கா இப்பெல்லாம் நிறைய ரியாலிட்டிக்காக எடுக்க ஆரமிச்சிட்டாங்க பல வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு காரை மலையிலேருந்து உருட்டி விட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஷாக் ஸ்டாக் ஷாட்னு சொல்லுவாங்க அது எங்கேயா ஏதோ ஒருக்காண்டி எடுத்து வச்சுருப்பாங்க எடிட்டர்ஸ் அதை வந்து பயன்படுத்துவாங்க ஸோ அந்த மாதிரி நோக்கத்தில் பயன்படுத்துறதுக்கு முற்பட்டாங்களா டேரக்டரை கூப்பிட்டு போய் எடுத்தாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது பட்டு தே அப்படி செஞ்சுருந்தால் அது தவறு தான் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி ஒரு கரூர் சம்பவம் நடக்குங்கிறதெல்லாம் அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க ஏன்னா நம்ம நியாயத்தை பேசணும் அப்படியெல்லாம் அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இப்படியெல்லாம் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஆட்களாக யாருமே இருக்க மாட்டாங்க நாற்பத்தி ஒரு உயிர்கள் வந்து அந்த இடத்துல பறி போயிடுச்சு ஸோ அதை நம்ம வந்து அப்படி நம்ம அந்த கோணத்தில் எடுத்துக்க முடியாது ஸோ இந்த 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 ஃபுட்டேஜ் எடுக்கணுங்கிறதுக்காண்டி தான் தாமதமாக போனாரா அப்படின்னா அதையும் நம்ம சொல்ல முடியாது ஏன்னா வந்து அவர் எங்கே போனாலுமே கூட்டம் சேர்ந்துருது அதனால் வந்து இது

சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி